அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான பக்தர்களால் அழைக்கப்படுகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகன் கோவில்கள் அனைத்துமே மலை மீது இருக்கும் நிலையில் கடலுக்கு அருகில் உள்ள தலம் என்பதால் இந்த கோவிலுக்கென்று தனி சிறப்பு இருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில சில அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம், எந்த ராசிக்காரர்கள் திருச்செந்தூருக்கு சென்றால் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்துமே தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், அரசியல் கட்சி தலைவர், முக்கிய பிரபலங்கள் வருகை தராங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தலத்துல தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையும் குரு பகவானுக்கு உண்டு என்று அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இங்கு அவர் குரு பகவானே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதுவும் இந்த தலத்துக்குரிய முக்கிய சிறப்பம்சமாக கருதப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் நிலையில் அவருக்கு குரு பகவானால் நல்லாசி நிச்சயமாக தேவை என்கின்றது வேத சாஸ்திரம். அத்தகைய அருளை கொடுக்கும் புண்ணிய தலமாக இருக்கிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இத்தனை சிறப்புகளை கொண்ட திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமான 12 ராசிக்காரர்களும் வழிபட்டு பலன்களை அடையலாம். குறிப்பாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய 6 ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை நினைத்தபடி பார்க்க முடியாத அளவுக்கு மாறிவிடும் என்று சொல்லப்படுது. அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த ஆலயத்திற்கு வந்து செல்லும் போது அதனுடைய பலன் அபரிவிதமாக இருக்கும். இப்படி திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபடுவதால அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்களின் தனி சன்னதி இருக்கிறது. குமரவிடங்கர மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கிறாங்க. இங்கு மூலவர் கிழக்கு திசை நோக்கி கடலை பார்த்தபடி அருள் தரதாகவும் ராஜகோபுரம் மேற்கு திசை நோக்கிய நிலையில் இருக்கு. கிழக்கே கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறது. முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவு ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படும் எனும் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது.
அறுபடை வீடுகளில் உயரமான ராஜகோபுரம் இங்கு மட்டுமே இருக்கிறதாக சொல்லப்படுது. இங்கு முருகன் தவ கோலத்துல அருள் புரிகிறாரு. இங்கு முருகனுக்கு பிரகாரம் இல்லை. இந்த மூலவரின் உற்சவர் அருகில் தெற்கு நோக்கி அருள் புரிகிறாரு. இவருக்கு பிரகாரம் இருக்கு. மூலவருக்கு செய்யும் அனைத்து பூஜைகளும் இவருக்கும் உண்டு. இங்கு மூலவராகிய முருகப்பெருமானுக்கு பின்புறம் முருகன் வழிபட்ட 5 லிங்கங்கள் இருக்கு. இந்த லிங்கங்களுக்கு பூஜைகள் முடிந்த பிறகு மூலவருக்கு பூஜைகள் செய்யப்படுது. சிவனுக்குரிய வாகனமாக நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திரன் தேவ மகிழ்களும் மூலஸ்தானம் எதிரே இருக்கிறதாக சொல்லப்படுது. இங்கு முருகனுக்கு 9 கால பூஜைகள் நடத்தப்படுது. கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் பெருமாள் சன்னதி அருகிலும் வள்ளி குகை அருகிலும் சந்தனமலை சிறு குன்று போல புடைப்பாக இருக்கிறதாகவும் இது செந்தூர் மலை கோவில் என்பதற்கு சான்றாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து சிறந்து விளங்கப்படுவதாக அனைவராலும் சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் 9 அடுக்குகளையும் 157 அடி உயரத்தையும் அழகாக கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோபுரமானது 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தமிழ்நாட்டில் நாகரிக பண்பாட்டில் சிறந்து விளங்கிய நகரம் என்று அழைக்கப்படுது. திருச்செந்தூரை அலைவாய், திருச்சீர் அலைவாய், வெற்றி நகர், அலைவாய்ச்சேரல், சிந்துபுரம் என பல பெயர்களால் சிறப்புமிக்க அழைக்கப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவில் பல்வேறு அதிசயங்களை கொண்ட கோவிலாக இருப்பதால் மன்னார் வளைகுடாவின் கடற்கரை பகுதியில் அமைஞ்சிருப்பதால அலைவாய் என்றும் திரு என்னும் அடைமொழி பெற்றிருப்பதால திருச்சீர் அலைவாய் என்றும் பாடல்களில் சிறப்பாக புகழப்பட்டிருக்கு. திருச்செந்தூர்ல வீரவாகு தேவர் அனைத்து கடவுள்களுக்கும் காவல் தெய்வமாக விளங்குவதால் திருச்செந்தூரை வீரவாகுப்பட்டினம் என்று அனைவராலும் அழைக்கப்படுது. கோவிலில் வீரவாகு தேவருக்கு பூஜைகள் நடந்து முடிந்த பின்னரே முருகப்பெருமானுக்கு பூஜைகள் நடத்துறாங்க. திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாட்களில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது 100 கிலோ எடைகளை கொண்டிருக்கு. இந்த ஆலய மணி கோவிலின் கோபுரம் அருகே 9வது அறையில வைக்கப்பட்டிருக்கு. கோவிலில் 2 மைல்களில் ஒன்று நந்தி பகவான் சிலை அமைக்கப்பட்டிருப்பதாகவும், 2 மைல்களில் முதல் மயிலானது இந்திரனும், இரண்டாவது சூரபத்மன், மூன்றாவது பஞ்சலிங்கங்களின் வாகனமான நந்தி பெருமாள் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர்ல 2 கடவுள்கள் அருள் பாலித்து வராங்க. முழு முதல் கடவுளான சண்முகர், இரண்டாம் கடவுளான பாலசுப்பிரமணிய சுவாமி என 2 கடவுள்கள் அருள் தந்து கொண்டிருக்காங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு திசை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசை நோக்கியும் காட்சி தரதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் இருக்கும் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகள் செய்த பின்னர் தினமும் வெண்ணிற ஆடை மட்டுமே சாற்றுறாங்க. சண்முகருக்கு தினமும் பச்சை நிறம் கொண்ட ஆடைகளை அணிவித்து வரதாக சொல்லப்படுது.
கோவிலின் மூலவருக்கு பின் பகுதியில் பாம்பறை என்னும் சுரங்கப்பாதை இருக்கு. கட்டணம் செலுத்தி சுரங்கம் உள்ளே சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து தரிசிக்கலாம். திருச்செந்தூர் கோவிலின் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தாமரை மலர வைத்து சிவபூஜை செய்திருக்காங்க. இன்றுமே முருகனின் வலது கையில் தாமரை மலர் வீற்றிருப்பதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் தினமும் ஒரு பாத்திரத்தில் பால் உணவு எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் திருச்செந்தூர் முருகன் அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரையில் இந்த பால் அன்னத்தினை கரைத்து விடுவாங்க. இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என பெயர் அழைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. முருகனுக்கு சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சன், பொரி, தோசை, சுயன், தேன்குழல் போன்ற உணவுகள் மிகவும் பிடித்தமான ஒன்று. இந்த கோவிலின் தங்க தேரில் அருகோண வடிவில் முருகன் சிலை வைக்கப்பட்டு இருக்கு. இந்த திருச்செந்தூரானது ஆதி காலத்தில் பல மணற்குன்றுகள் உடையதாக அமைஞ்சிருக்கு. இந்த மணற்குன்றுகள் நாளடைவில் ஆலயத்தின் பிரகாரமாக மாறிவிட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவில் இடது பக்கத்தில் வள்ளி குகை அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூரில் 24 அடி ஆழத்தினை கொண்ட நாளி கிணறு இருக்கு. இங்கு பக்தர்கள் நீராடிய பின்னரே இங்குள்ள கடற்கரையில் நீராடுவதை பாரம்பரிய வழக்கமாக வச்சிருக்காங்க. 12 சித்தர்களின் 8 சித்தர்களின் சமாதி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கு. முருகனுடன் போரிட்ட படை வீரர்களை ஐயனார் என்று அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை தவம் செய்து அடையக்கூடிய பலனை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒரு நாள் விரதம் எடுத்து நாம் முருகனை தரிசனம் செய்தால் அந்த பலனை அடைந்து விடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மாறாத உடல் மற்றும் உள்ளத்தினும் அழகினை உடையவர். முருகன் எப்பொழுதுமே இளமையுடன் காட்சியளிப்பார். முருகன் சிவந்த நிறத்தினை உடையதால் இவரை செந்தில் என்று அழைக்கிறாங்க. கருப்பு, சிகப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் போன்ற 5 வண்ண நிறத்தினை உடைய தனது வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு பக்தர்களை காணுவதற்கு முருகன் வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. முருகன் யோகம், போகம், வேகம் என மூன்றையும் பக்தர்களுக்கு அருள் தரக்கூடியவராக இருக்காரு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.